செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வரும் நிலையில் இன்று சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்தோடு விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் தற்போது இன்று 800 ரூபாய் சவரனுக்கு குறைந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, இன்று தங்கத்தின் விலை சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்திருக்கும் நிலையில் ஒரு சவரன் எவ்வளவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது? ஒரு கிராம் உடைய விலை என்ன? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. சென்னையில் ஆபரண தங்கத்தினுடைய விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக தங்கத்தினுடைய விலை என்பது கடந்த 2 மாதங்களாகவே அதிக அளவில் இருந்தது. வரலாறு காணாத வகையில் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது கடந்த சில நாட்களாக ஏற்ற இறக்கமாகவே இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சவரனுக்கு ஒரே நாளில் 920 ரூபாய் குறைந்திருந்தது. இந்த நிலையில் தற்போது நேற்றைய தினம் 640 ரூபாய் சவரனுக்கு உயர்ந்திருந்தது. தொடர்ச்சியாக இன்று மீண்டும் சவரனுக்கு 800 ரூபாய் ஒரே நாளில் குறைந்திருக்கின்றது. ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை நேற்றைய தினத்தை ஒப்பிடும்போது 100 ரூபாய் குறைந்து 6,615 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போன்று சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்து 52,920 ரூபாய்க்கு இன்றைய தினம் ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக ஏற்ற இறக்கமாக இருந்து வரக்கூடிய தங்கத்தினுடைய விலையை பொறுத்தவரை தற்போது 53,000த்திற்கு கீழ் தற்போது தங்கத்தினுடைய விலை என்பது குறைந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக 55,000 நெருங்கக்கூடிய அளவில் ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது சவரனுக்கு 2,000 ரூபாய் வரை குறைந்து தற்போது ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது 53,000த்திற்குள் விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது. தங்கம் மட்டுமின்றி வெள்ளியினுடைய விலையும் கடந்த சில நாட்களாக உயர்ந்து கொண்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது நேற்றைய தினத்தை ஒப்பிடும்போது இன்று வெள்ளியில் மாற்றமின்றி ஒரு கிராம் வெள்ளியினுடைய விலை 87 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியினுடைய விலை 87,000த்திற்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கம் என்று எடுத்துக்கொண்டால் தற்போது தங்கத்தின் மீது அதிகப்படியான மக்கள் முதலீடுகளை செலுத்துவதன் காரணமாக தொடர்ச்சியாக தங்கத்தினுடைய விலை என்பது அதிகரித்து வருவதாக வியாபாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து இன்றைய தினம் சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்து 52,920 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. உமா,
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி லிபிகா.